ஐயா
என்னடா என்ன
என்ன போர்
அம்மா வாயில விட்டு ஆட்டுதுடி அம்மா.
நீ போடா, நீ போ, புலி குரங்கு புடி.
ஏய் என்னடா குரங்கு பிடிக்க போன என்ன ஆச்சா?
அது வாயில அடிக்குதுடா.
சரி புறப்படுங்க, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ பரப்படுங்க பரப்படுங்க.
புடி நீ புடி.
குரங்கு பயலே, என்ன ஆணவம் இருந்தால் எங்களுக்கு சொந்தமான அசோகவனத்தை அதான் தான் செய்திருக்கிறாயே. புறப்படை நாட்டிற்கே. என்ன முறைக்கிற? ஓ, மேலும் கீழும் பார்க்கிறாயா?
ஓ
அன்று முனியனாக வந்த அந்த சனியன் பெற்றெடுத்த சனியனா இது?
அந்த சனியன் தான் தாத்தா தெரியல.
ஏய் எடா வந்தேன்?
ஏ குரங்கு பயலே, நீ செய்ததெல்லாம் தவறு. என்னுடைய பாதத்திலிருந்து மன்னிப்பு கேட்டுவிடு. மரியாதை உனக்கு.
மன்னிப்பா?
ஆ, மன்னிப்பு கேளு.
ஏய் இங்கிலீஷ் இங்க இருக்க அரக்கருக்கு எவ்வளவு வலிமை உண்டோ அனைத்து வலிமையும் ஒரு பெண்ணுக்கு உண்டு என்று கேள்விப்பட்டேன். அவள் தான் இளங்கனி. இங்கு வரும்பொழுது முதல் முதலா அவளை தாண்டா அழிச்சிட்டு உள்ள அண்ணவளே மடிஞ்சான்னா நீங்க எல்லாம் எனக்கு எம்மா.
அங்கதான் கீசிங்க கிடப்பாங்க. ஒண்ணு கீக்க மாட்டாங்க.
இந்த அசோகனத்தில் அட்சயன், ஆங்காரதாரை, இன்னும் ஒரு சில அரக்கர்கள் என் கரத்தில் மடிந்திருக்கிறார்.
முடியாத முடியாதா? ஆ ஆ ஆ.
அண்ணவருக்கு நேர் நிலைமை
எத்தனையோ பேர்கள் படித்திருக்கிறார். ஆனால் ஏய், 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 ஓடி ஓடி. ஏய் ஏய், எவனை வெட்டுறா? ஏய், அண்ணா போய். ஏய், என்ன செய்யறங்க?
ஆளு காசு
கால ஏய், என்ன வாயமா புடிச்சு? ஏய், குரங்கு மேல வர முடியுமா முடியா? புறப்பட நாட்டிற்கு
எங்கடா சொல்ற?
வா, என் தந்தையிடம் செல்ல வேண்டும். நீ வர முடியாது.
வர முடியாது. என்ன செய்வேன்?
என்ன போய் அப்புறம் என்ன செய்ய? ஐ, பட்ட குரங்கு வெள்ள பட்டாலும் வேண்டுமா? பட்ட குரங்கு வெள்ள பட்டாலும் வேண்டுமா? ஓஹோ என்றிட பம்புகள் பேசுறாய். ஓஹோ என்றிட பம்புகள் பேசுறாய். ஒட்ட குரங்கு வெள்ள பட்டாலும் வேண்டுமா? ஏய் குரங்கு பையனே, உன்னை விட மாட்டேன். எப்படி தெரியுமா? அந்த ஊதினால் காற்றில் விபூதிய பறந்திடுவாய். ஊதினால் காற்றினால் விபூதிய பறந்திடுவாய்.
ஐ, ஐ.
ஒரு குரங்கு இப்படி மானாவரியா செய்யுது. ஐயோ, இதே மாதிரி பத்து நாளைக்கு செய்யணும்.
வாதமாகிறது மவனே. டேய்
ஐயோ, பொட்டு கலைஞ்சு போச்சே.
ஏய், எனது குரலை கேட்டால் அந்த ககன தேவனை கிட்டே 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 நடுங்குவார்.
விடு விடு, வேணாம் விடு.
ஏய், அந்த இந்திரனையே வைத்திருக்கிறேன்.
ஆ ஆ
ஆனால் இந்த குரங்கை வெல்ல முடியவில்லையே.
கேட்டுக்கப்பா.
மேகத்தில பாய்ந்து பாய்ந்து
அவரா ஏய் ஓய் சொல்றது கேட்டுங்கனியா? அவரு எல்லாத்தையும் செஞ்சுட்டு வரான். அந்த மலையை பத்தி இங்க வச்சுடுவாரு, சாலவாக்கத்துல இருக்கிற மலையை பத்தி எடுத்து மாதிரி உத்தரமேல வச்சுடுவாரு.
ஆமாடா,
ஆனா மலையெல்லாம் பேத்து வைக்க மாட்டாரு. அந்த இலையில இருக்கிற கோழிக்கறி பிராஞ்சி இந்த இலையில வைப்பான், இந்த இலையில இருக்கிற அப்பத்தை பிராஞ்சி இந்த இலையில வைப்பான். இதைத்தான் பிராஞ்சி வைப்பேன். நீ
ஏன் சொன்ன நானு?
சுர்ரு டொப்பு சுர்ரு டொப்பு.
ஏய், இப்பொழுதாப்பா என்னுடைய பிரமாசா இப்பொழுதே கட்டுப்பட வேண்டும் இந்த குரங்கு. ஓ
ஓம் பிரம்மாய நமகே, ஓம் பிரம்மாய நமகே, ஓம் பிரம்மாய நமகே.
பிரம்மா நமக்கு. ஏய், அடுத்து கொண்டு வந்த குரங்கை தந்தையடா.
ஏய் ஏ டூரா, ஏ மச்சான், நான் வாயில வச்சான் வாடா. ஏய்
ஓய்
ஏய், அங்க எங்க ஓடுற? எங்க ஓடுற? அந்த எங்க எங்க ஓடு? எங்க
ஏய் ஏய், நாளைக்கு ஆட்டாட வரணுமா இல்லையாவா?
உன்னை பாம்பேக்கு அனுப்பல, என் பேரை நான் மாத்திக்கிறேன்.
தலைவர் உத்தரவிட்டிருக்கிறார்.
என்ன உத்தரவு?
என்னவென்று இந்த குரங்கை
ஆ ஆ ஆமா
கொண்டு வா.
அரசாங்கத்திற்கு போ புடி.
ஆ அது வரமாட்டுறா, அது வரமாட்டு.
வரமாட்டேன்னா போன் நம்பர் வாங்கிக்கோ.
ஐயோ என்ன வம்பு வைக்க போதப்பா எனக்கு. இதை குரங்கு இட்டு போனா என் சூத்து புண்ணா போட போலுக்குதப்பா. அவன் ஏதோ என்ன பண்ண போறான்னு. குரங்க வா. ஐயோ எம்மா எப்படி போச்சுன்னு தெரியல எம்மா. போய் தான் பார்ப்போம்.
ஏய் டேய் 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 டேய்.
அவனுக்கு என்ன என்ன நாடாது?
என்ன போ ஐயோ போ.
எங்க போன? அந்த குட்டி குரங்கு இழுத்து வரணும் போனேன்.
நானும் நானும் எங்க மச்சான போனோம் ஐயா.
இழுத்து வந்தாயா? உங்க மச்சான் போ மச்சான் யாரா?
ஆமா, ஒல்லியா வட வட வடன்னு இருப்பான். பால் கூட குடிக்க மாட்டேன் சரியா.
அப்படியா?
ஆஹ் ஒல்லியா இருப்பான்.
உன்னோட ஒல்லியா? ஏய்,
வரப்பற மரம் தலைகாணி மூட்டை.
ஏய்
சிவனா? டேய்
உடம்ப பார்த்தா தெரியல, எலும்பும் தோலுமா நிக்கிறோம்.
ஐயா தலா கூப்பிட்டாரு.
அந்த பார் முன்னுடுவேன் முன்னுடுவேன்.
டேய், இவன் எலும்புந்தோலுமா நிக்கிறான், உனக்கு முன்னோட போறானா?
அதான் மொத்த பாதி அவனே குடிச்சிடுறான்.
ஐயா சும்மா
ஆமாம், அந்த குட்டிக்குறை என்ன ஆனது? ஏய் என்னடா சொல்லுடா.
அவனுக்கு ஐயா, அவன் தான் போனான்.
நாங்க ரெண்டு பேரும் தாங்க போனோம்.
ஏய் எங்க போனீங்க?
எங்க போனோம்? குரங்கு பிடிக்கலாம்னு போனோம்.
ஏய் ஏய் ஆய் என் மகன் இந்திரஜித்.
யாரை இட்டு போனோம்? உங்க ஊர்ல ஐயா. ஆமாங்க, மூணு பேரா போனோம்.
ஏய் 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 ஆமாம், ரெண்டு வாங்க சொல்ல வார்த்தை போடலாம்.
ரெண்டு பேரும் இங்க நின்னு கேட்டுக்கிற, உன் பையன் ஏதா?
ஐயா அந்த குரங்கு பிடிக்க போனோமே, நான் போய் மரத்துல ஏறி நின்னுங்கிறேன்.
என்னடா ஏய்
உடனே அந்த குரங்கு ஆ மனுஷி ராமா வந்துருமா வாழைப்பழத்தை கொடுத்தேன். நானு கீழே இறங்கி வந்துட்டு கயிறு எடுத்து கட்டினேன். அதுக்கப்புறம் நான் தண்ணி குடிக்க போயிட்டு அவன் தான் இருந்தான்.
என்னடா ஆனது?
ஐயா ஐயா ஐயா, நாங்க எங்க போனோம்?
ஏய்
குரங்கு பிடிக்க போனோம்.
இவன் இன்னும் குரங்கு புரியுதே இருக்கிறான்.
குரங்கு பிடிக்க போனோமே, குரங்கு பிடிக்க போனோமே.
உன்னை எத்தனை தாடா சொல்லுவான் அவன்.
சும்மா சும்மா இருப்போமா?
ஏய் ஏய்
அந்த குரங்கை கட்டி போட்டு அவன் தண்ணி குடிக்கலாம்னு போனான்.
டேய், என்னுடைய மகன் அச்சயன் அதிகாயன் இருந்தாலே என்ன ஆனது?
ஆ,
முதல் முதல் சென்றார்கள்.
அவன் தான் செத்து போட்டானே.
ஐயோ டேய், என் மகன் அச்சயன் அதிகாயன சாகடித்து விட கொன்று விட்டான் அந்த குரங்கு.
ஆமாங்க.
டேய், என் மகன் இந்திரஜித்து வந்தானே, விட்டிருக்க மாட்டான் அந்த குரங்கை.
ஐயோ ஐயோ, யார் கேக்குற?
என்னடா
கட்டு போட்டுமே அவன் சரியா கட்டிக்கிறானா இல்லையான்னு அவுத்து பார்த்தேன். அவுத்த உடனே அது ஐயோ மூத்திரம் பெய்யுது வாயில. என்ன பண்ற என்ன பண்றது?
மூன்று பேர் செய்யறான் அந்த வேலையை.
ரெண்டாவது கயிறு எடுத்து அது கட்டலான்னு போனேன்.
ஏய் ஏய்
தண்ணி தாக எனக்கு வந்துடுச்சு. அவன் வந்துட்டான். தண்ணி குடிக்க நான் வந்துட்டேன். மீதிலாம் அவனுக்கு கேளு.
நல்லா வச்சாமா வம்பு எனக்கு.
இழுத்து வந்தீங்களா இல்லையா?
பாதி பரு என் மேல போட்டாமா.
என்னடா என்னடா என் மகன்?
அவன் தண்ணி குடிக்க போயிட்டான் பாரு.
ஏய்
நான் கயிறு போட்டு கட்டினேன். அந்த குரங்கு இழுத்துக்கின்னு வந்தேன். தர தர தரன்னு இழுத்துக்கின்னு வந்தேன். கொஞ்ச நேரம் பொறுத்து என்னை கீழே தள்ளிச்சு. அப்ப கூட நான் காலை புடிச்சுக்கினேன் நானு. அதுக்கப்புறம் எனக்கு உடம்பெல்லாம் நோவுதுன்னு ஒரு பக்கமா உக்காந்த மீதி அவனுக்கு.
அடாச்சி சோதா பயல் மகனே இந்திரஜித்,
அப்பா சென்றால் குரங்கை சந்தித்தேன். தரா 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 இழுத்து வந்திருக்கிறேன்.
அது மட்டுமல்ல, உன்னுடைய சகோதரர்கள் இருவரையும் கொன்று விட்டதாமே அச்சியன் அதிகாரி.
உண்மைதான்.
அப்படியா?
நான் சென்றேன், சமர் புரிந்தேன். இழுத்து வந்தாய், இழுத்து வாங்க குரங்க.
வாய்ப்படி நீ ஓய்வு. ஆஹா, என் மகன் பிரம்மாஸ்திரத்தினால்
கட்டிருக்கிறான் கட்டுண்ட வந்த குரங்கு.
தாய் ராவணா, உன் மகன் கட்டித்தானே குரங்கு அகப்பட்டு விட்டது என்று ஆணவத்தோடு வார்த்தையாரியா?
என்னடா
யாரு கட்டுப்பட்ட? யாருக்கு வரம் பெற்றான்? பிரம்ம கடவுள். இந்த பிரம்ம அஸ்தத்துக்கு கட்டுப்பட்டேன். இல்லைன்னா என்ன அசைக்கு பார்க்க முடியாது.
உன்னை அசைத்து பார்க்க முடியாது.
ஏய், என் வீரத்தை பார்க்கிறியா?
உன்னால் முடிந்தால் அகற்றி பாரு. பார். ஏய் குரங்கு, அப்படியே நின்று கொண்டீர். பிரம்மாஸ்திரத்தையே அடித்து நுறுக்கி விட்டாயே, ஒடுக்கி விட்டாயே.
நான் ஓ தீர்மானம் போறோம்.
சபா, ஆமா, நீ எங்க இருந்து வருகிறாய்? குரங்கே, யார் மண்ணில் நீயும் யார் அனுப்பிட வந்தாய்?
எவ்வளவு இருமா பாட்டி, எவ்வளவு ஆணவம் பாத்தியா இவனுக்கு? ஒரு குரங்கென்று எனக்கு சிம்மாதனம் கொடுக்காமல் இவர் அமர்ந்துட்டே கேள்வி கேட்பாராம், நான் நின்னுட்டே பதில் சொல்லணுமா? இவன் ஆணவம் அடங்கணும், என் பகவானின் பெருமை தெரியணும். எனது வாளினால் கோட்டொன்று அமைக்கிறேன், கோட்டைக்கு மேல் நான் அமர்கிறேன். அப்பொழுதுதான் என்னை பற்றி இவன் யார் என்று தெரிவான். ராம் ராம் ராம்!
ஜெய் ஸ்ரீராம்.
அடே ராவணா, இப்போது பார், உன் பத்து சிரம் இருபது கரம் என் பாதத்துக்கு சமம்.
சபா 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 சபா, அழகாகவே பேசுகிறார்.
மக்களே,
தாய் குரங்கே, ஆமாம், யார் மண்ணில் நீயும் யார் அனுப்பிட வந்தாய்?
யார் நீ யார் விட வந்தா
ஏன் என்று நீயும் நிகழ்ச்சிகளை உரைக்க யார் மண்ணில் நீயும் யார் அனுப்பிட வந்தாய்?
பார் புகழ ஸ்ரீராமன் அனுப்ப வந்தேன்,
பார்ப்பவனுடைய ராமனுக்கு வந்து
பார் புகழ ஸ்ரீராமன் அனுப்ப வந்தேன். பேர் என் பேர் அனுமந்த நானே, பார் புகழ ஸ்ரீராமன் அனுப்ப வந்தேன். அடே ராவணா, எழுபத்தி ரெண்டு வெள்ள வானர கூட்டத்திலே ஒருவன் ஸ்ரீராமனால் அனுப்பப்பட்ட தூதுவன்.
அதே ராவணா,
என் பெயர் தான் வீராஞ்சினேயன்.
வீர ஆஞ்சநேயன்.
தாய் யாரடா நீ குரங்கே, இங்கு வந்தவன் யாரடா நீ குரங்கே? யாரடா குரங்கே நீ பரடா லங்கையே? யாரடா குரங்கே நீ பரடா?
என் அனுமதியின்றி இங்கு வந்ததுமின்றி தாய் நான் என்னுடைய சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் சமயத்தில் ஆமா நீ வாளால் கோட்டை கட்டி பார் புகழும் ஸ்ரீராமன் அவன் அனுப்ப வந்து என்று சொல்கின்றாயே. டேய், ஆமாம், குரங்கு இனத்தை சேர்ந்தவனா நீ? தாய் தேர் பாலியவன் தேசமும் புகையோடும் வாழ தெரியுமா உனக்கு என்று ஆறுயிர் தேர் வாலியவன் தேசமும் புகையோடும் நேர்மையாக யார் வந்திருக்கிறார்? என்னுடைய நண்பன் வாலி வீர வாலி சேமமாக இருக்கின்றானா?
மகா கென்னம் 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 பொருந்திய மாவீரன் வாலி சமத்தை கேட்கிறாயா?
ஆ
ராவணா, தம்பி மனையில் தன்னை தானாண்ட குத்தத்தாலே, தம்பி மனையில் தன்னை தானாண்ட குத்தத்தாலே நம்பி ராவண நிலை குனிந்தான் பார் ஸ்ரீராமன் அனுப்புவான். நீ கேட்ட வாலி காலி
ஆ என்னுடைய நண்பன் இறந்து விட்டானா?
செத்துட்டான்டா.
அந்த ராமனால் மடியப்பட்டானா?
டேய், பிரதி பலத்தில் பாதி பலத்தை பெற்ற வாலியே மடிந்தான் எமது ஆண்டவன் கரத்தில் என்றால் நீங்களா ஏமாத்திரண்டா. டேய்
டேய் டேய் டேய் டேய் டேய் டேய் டேய் டேய் குரங்கே, ஆமாம், இங்கு வந்திருக்கின்றாயே. டேய், நீ குரங்கு என்று துரைக்கின்றாயே. ஆமாம், நீ குரங்கு என்றாயே. பிறக்கும் பொழுது சூரியனை கனி என்று விழுங்க சென்றாயே, விழுங்கினாயே. அந்த சமயத்தில் தேவேந்திரனுடைய பச்சாயத்தினால் அடிபட்டு மொத்துண்டு விழுந்து ஏய் முகமெல்லாம் சிகப்பாக மாறியது அந்த குரங்கனா? இல்லை சித்ராங்கனின் மகளுடைய இசை போட்டியிலே அபஜயமுற்று அவமானப்பட்டு வந்தாய அந்த குரங்கனா? இல்லை, இதோ பார், ஆம், அந்த குட்டிக்கு அத திருமணமே ஆகாமல் பிரம்மச்சாரியாகவே இருக்கின்றாயே அந்த குரங்கனா? இல்லை, மரத்துக்கு மரம் தாவி மரத்துக்கு மரம் தாவி கனிகளை புசித்து காணார் ஜல ஜலம் அறிந்து உயிர் வாழ்கின்றாயே அந்த குரங்கனா? இந்த நாலு வகையில் எந்த குரங்கு நீ?
டேய் ராவணா, என்னை அல்லவோ கேள்விகளை கேட்டு இந்த மாபெரும் சபையிலே பங்கமடை செய்து விட்டாய். நீ கேட்டது போல் கேள்வி நான் கேட்கிறேன், கொஞ்சம் பதில் சொல்ல முடியுமா?
கேளடா பார்க்கலாம்.
கைலகிரி மலையை வேரோடு பெருக்கும் போது மலையடியிலே சிக்கிக் கொண்டு கியோ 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 என்று கத்தினானே அந்த ராவணனா? அல்லது காசி வீரத்தில் அடிபட்டு உதைப்பட்டு அடிபட்டு உதைப்பட்டு கட்டுண்டு விழித்தானே அந்த ராவணனா? அல்லது நீ திக்கி விஜயம் செய்யும் போது வாலியில் தன் மொட்டை வாழை கட்டுப்பட்டு பத்து தல பூச்சி என்ன பூமியெல்லாம் தேய்க்கப்பட்டு அங்கதான் தொட்டையிலே குழந்தை என விளையாட காட்டினானே அந்த ராவணனா அல்லது எமது ஐயனில்லா சமயம் பார்த்து எமது இளைய பெருமாளை பிரிக்க செய்து என் தாயாகிய சீதா பிராட்டியை திருடி வந்தானே ஒரு திருட்டு ராவணன், அந்த ராவணனா? இந்த நான்கு வகை ராவணன்.